இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகமத்தில் மூன்று வித ஞானஸ்தானம் என்று சொன்னேன். ஒன்று, மோசே காலத்துல ஜனங்கள் செங்கடல்ல எடுத்த ஞானஸ்தானம். ரெண்டாவது, யோவான் ஸ்நானன் மனம் திரும்புதலுக்காக கொடுத்த ஞானஸ்தானம். இயேசு கொடுத்த ஞானஸ்தானம் பிறப்பு சம்பந்தப்பட்ட ஞானஸ்தானம், கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்தானம். இயேசு சிலுவையில வந்து அவர் செய்து முடித்துட்டு போனதுக்கு அப்புறம், இயேசுக்கு அப்புறம் நம்ம எடுக்க போய் எடுக்கிற எல்லா ஞானஸ்தானத்திலும் ஏ கிறிஸ்து என்ன செய்றார்? உள்ள வாரார். அவரை விசுவாசிக்காம எடுத்தா அந்த ஞானஸ்தானத்துக்கு அர்த்தம் இல்லை, பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு சபைக்கும் எழுதும்போது இந்த ஞானஸ்தானத்தை குறித்து ஒவ்வொரு வெளிப்பாடுகளை அவர் என்ன செய்றார் சொல்றார். இப்பொழுது நான் உங்களுக்கு கலாத்திய சபைக்கு அவர் எழுதும்போது என்ன வெளிப்பாடை கொடுத்தாருன்னு இன்னைக்கு நாம தியானிக்க போறோம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கிற நேரத்துல அவர் அங்க சொல்கிறார், உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள். கலாத்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஞானஸ்தானத்தை குறித்து என்ன வெளிப்பாடை கொடுக்கிறாருன்னா, நீ எடுக்கிற இந்த ஞானஸ்தானம் கிறிஸ்துவுக்குள்ளாக எடுக்கிற ஞானஸ்தானம். நீ கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுக்கும்போது நீ யாரை தரித்துக் கொள்கிறாய்ன்னா கிறிஸ்துவை தரித்துக் கொள்கிறாய். அதாவது கிறிஸ்துவை தரித்துக் கொள்கிறாய்னா நம்ம வஸ்திரம் உடுத்திருக்கோம், அது நம்முடைய சரீரத்துக்கு மேல கிடக்குது. இயேசுவும் நம்மை மூடிக்கொள்கிறார், நமக்கு மேல இருக்கிறார், நம்மை அவர் வந்து பொதிந்து கொள்கிறார், நம்மளை பாதுகாக்கிறார். அப்படிதாங்க இதுக்குள்ள அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த பாதுகாப்புக்குள்ள போகும்போது, கிறிஸ்துவுக்குள்ள நம்ம போகும்போது நமக்கு அடுத்து இன்னொரு ஆசீர்வாதம் கிடைக்குது. அதை அது என்ன செய்யறாரு, அந்த கடைசி வசனத்துல வாசிக்கும் போது, நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்கு தத்தத்தின்படியே சுதந்திரமாயும் இருக்கிறீர்கள். இப்போ நாம ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று நாமும் சொல்ல வேண்டுமானால், ஆபிரகாமின் சந்ததிக்கு சொல்லப்பட்ட வாக்கு தத்தங்கள் நமக்கும் உரியதாய் மாற வேண்டுமானால், நான் ஆபிரகாமின் பிள்ளைன்னு நம்ம சொல்ல வேண்டுமானா, நம்ம போய் சொல்ல முடியாதுங்க. அது அந்த பன்னெண்டு கோத்திரம் மட்டும்தான் சொல்ல முடியும். நாம எப்படி போய் சொல்றோம்னா, நாம கிறிஸ்துவுக்குள்ள போனதுனால, கிறிஸ்து ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறபடினால, ஆபிரகாமின் பிள்ளையா இருக்கிறபடினால அந்த ஆசீர்வாதத்துக்கு நாமும் சுதந்திரராய் மாறுகிறோம்.
கிறிஸ்து இல்லாம நான் போக முடியாது. அதாவது பன்னெண்டு கோத்திரம் தான் சொல்லும், ஆபிரகாமின் பிள்ளைகள் நாங்கள், ஆபிரகாம் பிள்ளைகள். நாம எப்படி ஆபிரகாமின் பிள்ளைகள் சொல்றோம்? எல்லா வாக்கு தத்தத்தையும் நான் உன் கூட இருப்பேன், எல்லா வாக்கு தத்தத்தையும் இன்னைக்கு நமக்கு உரியதாய் ஆக்குகிறோம் என்றா நம்ம எப்படிதான் ஆக்க முடியும்? இயேசுவை கூட்டிக்கிட்டு போகணும். இயேசு இல்லாம போய் அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வாக்கு தத்தத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாது. இயேசுவை நம்ம எப்படி கூட்டிட்டு போறோம்? இயேசுவுக்கு எப்படி நம்ம பிள்ளையாய் மாறுறோம்? இயேசுவுக்கு எப்படி நம்ம உடையவர்களாய் சொந்தக்காரர்களாய் மாறுகிறோம் என்றா, அவர் நமக்கு மரித்த இடத்துல நாம அந்த ஞானஸ்தானத்தின் வழியாக தான் கிறிஸ்துவை நம்ம தரிக்கிறோம். தரித்த மாத்திரம் அல்ல சோதரம், ஆபிரகாமின் வாக்குத்தத்தத்துக்கும் அவருடைய சுதந்திரத்திற்கும் நாம பிள்ளைகளா என்ன செய்யறோம், மாறுகிறோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதங்க. இந்த சத்தியம் தெரியும் போது நம்முடைய வார்த்தையில என்னது வரும், மாற்றம் வரும். இப்ப நான் ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன்னால வைக்கிறேன். ரூத்தின் சம்பவத்தை நான் வைக்கிறேன். இந்த ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல நகோமி சொல்றான், என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு அதற்குரிய காரியத்தை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ரூத்துக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. என்ன ஆலோசனைனா, நீ போவாஸ் வயலுக்கு போ, அன்னைக்கு எப்படி போகணும்னா நீ குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரம் உடுத்துட்டு போ அப்படிங்கிறார். அப்ப நமக்கு தோணும், ஏன் இதுக்கு முந்தைய அவ குளிக்கலையா, ட்ரெஸ் போடலையா? உங்களுக்கு தோணுச்சா? தியானிச்சா தோணுங்க. அப்படியெல்லாம் யோசிக்க தோணும்ல. இதுக்கு முந்தைய போவாசுடைய வயல்ல அநேக நாள் இவள் கோதுமை பறக்கிறான். அப்போ யோ யோ போவாஸ் அவ எப்படி சொல்லியிருக்கலாம்? எஜமான்னு சொல்லியிருக்கலாம், அதிகாரின்னு சொல்லியிருக்கலாம், பணிஞ்சுன்னு இருக்கலாம், ஒதுங்கி போயிருக்கலாம். எப்படி நாமோ அவளுடைய ஆக்ஷன் என்ன செஞ்சிருக்கும், காணப்பட்டிருக்கும். ஆனா இப்ப நகோமி கொடுத்த ஆலோசனையின்படியே அவ குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரம் உடுத்து என்ன செய்யறா, போறான். அங்க போய் தான் போவாசுடைய கால் மாட்டுல அவ சொல்றா, உம்முடைய போர்வை என் மேல விரியும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவ ஒரு வார்த்தை அந்த இடத்துல சொல்றாங்க, நான் உங்க சுதந்திரவாளி அப்படிங்கிறான். நீ போர்வை விரியும், நான் உம்முடைய சுதந்திரவாளி. இந்த வார்த்தையை இவ்வளவு நாள் அவருக்கு வயல்ல கோதுமை பறக்கனாலே அப்ப சொல்லல. ஆனா இப்ப எப்படி அந்த தைரியம் வந்தது? அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை, நீ சுதந்திரவாளி, நீ போர்வையை விரிக்கிறதுக்கு எனக்கு தகுதி உண்டு, இந்த வார்த்தை உரிமை உண்டுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அதுதாங்க அவ குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரம் கொடுத்துட்டு போனது. என்னங்க இதெல்லாம் ஒரு காரணமா அப்படி உங்களுக்கு தோணும். வேதாகமத்துல ரெண்டு பெண்களுக்கு பேர்ல புஸ்தகம் இருக்குது. ஒன்று எஸ்தர், இன்னொன்று ரூத். இந்த ரெண்டு புஸ்தகங்களும் பெண்கள் பேர்ல இருக்க புஸ்தகம் ஏன் இந்த வேதாகமத்துல வந்திருக்குன்னா, இந்த ரெண்டு பேரையுமே எதற்கு அடையாளமா இருக்குன்னா, மணவாளனுக்கு மணவாட்டியா இணைகிறதற்கு எப்படி இணைந்தார்கள் என்பதற்கு அடையாளமா தான் இந்த ரெண்டு புஸ்தகத்தையும் வைத்திருக்கிறார். அப்ப இங்கு அந்த ஆவிக்குரிய வெளிப்பாடு என்ன? நீ குளித்துங்கிறது ஞானஸ்தானம், எண்ணெய் பூசுங்கிறது ஆவியானவர், வஸ்திரங்கிறது நீ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு. இதோடு போகும்போது நம்முடைய ஜெபமே மாறுங்க. இறங்கும் ஆண்டவரே அப்படின்னு கெஞ்சின நம்ம ஜெபம். எஸ், இப்ப நம்ம அப்படி ஜெபிக்க மாட்டோம். ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நம்முடைய ஜெபம் மாறும். எப்படி மாறும்? ஏசப்பா நான் உங்க பிள்ளைப்பா. முன்னால ஏசப்பா நான் பாவி, எனக்கு உதவி செய்யுங்க, நான் பாவி பாவின்னு கேட்ட நாம இப்ப நம்முடைய லாங்குவேஜ் மாறுது, நம்முடைய பேச்சு மாறுது. என்ன வருதுன்னா ஒரு உரிமை வருது. நான் உங்க பிள்ளை, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. புரியுதுங்களா? இதுதாங்க கிறிஸ்துவை தரித்துக் கொள்கிறது என்று கலாத்திய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வெளிப்பாடை என்ன செய்யறான், கொடுக்கிறான். நீ அவரை தரித்துக் கொள்ளும் போது நீ யாராய் மாறுகிறாய்? சுதந்திரவாளியாய் மாறுகிறாய். நீ சுதந்திரவாளியாய் மாறியாச்சுன்னா உன் பேச்சு மாறும், உன் பே தேவனோடு உள்ள உறவாடுதல் மாறும், அவருக்கு உனக்கு இருக்கிற ஐக்கியத்தில் உள்ள செயல்பாடுகள் எல்லாமே என்ன செய்யும், மாறும். அதுதான் உரிமையில வருகிறதான காரியம். புரியுதுங்களா? நீங்க தனியா விடப்பட மாட்டீங்க. ஞானஸ்தானம் எடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முன்னால வருகிற பிரச்சனைக்கு கிறிஸ்து முன்னால நிற்பார். ஏன்னா நீங்க அவருக்குள்ள இருக்கீங்க, அவர் வெளியே நிற்கிறார். அவரை தொடாம எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராது. எல்லா அவமானங்கள் நிந்தைகளை அவரைத்தான் தாக்கிட்டு தான் அடுத்து நம்ம கிட்ட வரப்போகுது. அதனாலதான் அவர் சொன்னார், கலாத்திய சபைக்கு அந்த ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு அவரை தரித்து கொண்டு ஆபிரகாமின் சந்ததியாக சுதந்திரவாளியாக நீங்கள் மாறுங்கள் என்ற சத்தியத்தை கலாத்திய சபைக்கு சொன்னார். ஞானஸ்தானம் எடுத்த நாம யாருன்னா இயேசுவை தரித்து கொண்டவர்கள், இரண்டாவது ஆபிரகாமின் சந்ததியும் சுதந்திரவாளியுமாய் இருக்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.